Prayer.
Pray. Prayer. O Lord, we thank you and praise you for this you done. You are my pair and this nation, and I am always connected to you. Nothing of me and everything of you. Lead me higher, lead me deeper, lead me beyond, and lead me to you. Amen. Praise the Lord.
Thank you. See, now you see two guests on the stage. ரெண்டு விருந்தினர்களை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். This is Mister Murugesan. Okay, இவருடைய பெயர் சீர்மிகு முருகேசன். நமது பள்ளியினுடைய நலம் விரும்பி முன்னாள் மாணவர். நமது பள்ளிக்கு எந்த நேரத்திலும் எந்த உதவியை கேட்டாலும் நேரம் பார்க்காது அவருடைய பிஸியான ஷெட்யூல்லையும் நமது பள்ளிக்காக எந்த உதவிகளையும் செய்வதற்கு தயாராக உள்ள ஒரு சிறந்த மனிதர். ஓகே, அருகாமையில் உள்ள கோகிலாபுரத்தை சேர்ந்த சீர்மிகு முருகேசன் அவர்களை கடந்த ஐந்து ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரியும். இவருடைய சன், இவருடைய மகன் நமது பள்ளியிலேயே இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது பத்தாம் வகுப்பு முடித்து பதினொன்றாம் வகுப்புக்கு நமது பள்ளியிலேயே இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார். இவர் செய்யும் பணி என்னவென்றால் பத்திரிகை நிருபர். நமது ராயப்பன்பட்டியிலே உள்ள எந்த ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் அதை முதல் பக்கத்திலேயே அச்சிடப்படக்கூடிய செய்திகளை பரப்பக்கூடிய ஒரு சிறந்த மனிதரை நாம் இப்பொழுது மேடையில் வைத்து அழகு பார்க்கின்றோம். அன்னார் அவர்களை நமது பள்ளியின் சார்பாக, பள்ளியினுடைய முதல்வர் சார்பாக, அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக, குழந்தைகளின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்கின்றோம். அடுத்ததாக அருகாமையில் இருக்கின்ற மற்றொரு நபர் அண்ணன் முருகேசன் அவர்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், சிறந்த நண்பர். அவர் கூடலூர்ல எஸ்ஐ. எஸ்ஐன்னு என்னது? போலீஸ். எல்லாரும் சல்யூட் பண்ணுங்க. ஆ, சூப்பர், வெரி குட். நமது கூடலூரில் உள்ள காவல் நிலையத்தில் போலீஸ் அதிகாரியாக இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மகனும் நமது பள்ளியிலே ஒன்பதாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். அன்னார் அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்கின்றோம்.
ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த புனித அலோசியஸ் பள்ளியிலேருந்து சின்ன வயசுலேருந்து படித்து ப்ளஸ் டூ வரையில் முடித்து உத்தமபாளையம் காஞ்சி கருத்தராவ காலேஜில் வந்து பிகாம் முடிச்சுட்டு மதுரையில் கோஆப்ரேட்டிவ் முடிச்சுட்டு இப்போ வந்து பத்திரிகை துறையில் இருக்கேன். டியூல் டெய்லிஸ்னு பையன் பேர்லேயே வந்து யூடியூப் சேனல் தனியாக வச்சுருக்கோம். அது போக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் குடும்பத்தில் வந்து நான் வந்து அலோசியஸ்லேயும் படிச்சிருக்கேன். என்னுடைய சகோதரி ரெண்டு பேரும் அலோசியஸ்லேயும் படிச்சிருக்காங்க. என்னுடைய தம்பி ரெண்டு பேரும் அலோசியஸ்லேயும் படிச்சிருக்காங்க. எங்களுடைய உறவினர் எங்களுடைய நண்பர்கள்லாம் வந்து அலோசியஸ் பள்ளியில தான் சேர்த்துருக்கோம். அதுபோல் வந்து இவர் வந்து என்னுடைய நண்பர்னால இவர் வந்து கூடலூரில் வந்து தன்னுடைய பையனை சேர்த்து விட்டுருந்தாரு. அப்போ எங்கனே வந்து கல்வி தரம் நல்லா இருக்கும்னே படிப்பு நம்மளுடைய ஒழுக்கம் நடைமுறை எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தேனி மாவட்டத்திலே ராயப்பன்பட்டி புனித அலோசியஸ் மேல்நிலை பள்ளியிலே தான் இருக்கின்றதை நான் சொன்னேன். அதனால அவருடைய குடும்பத்தோடு தன்னுடைய பையனை என் பையனும் அங்கே ஒரு ஒழுக்கமாக வளரணும், அதுக்கடுத்து படிப்பு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒழுக்கமாக வளரணுன்றதுக்காக அவருடைய பையனும் கேசவன் இப்போ வந்து இங்கே வந்து எட்டாவதுல இப்போ சேர்த்து விட்ருக்காரு. இவர் வந்து என்னுடைய நண்பர்னால சொல்லி இதே மாதிரி வந்து இந்த நம்ம பள்ளியிலையும் வந்து நானே வந்து ரொம்ப பேரை வந்து அதாவது பரிந்துரை பண்ணி இந்த பள்ளியில் சேர்த்துருக்கோம். இந்த பள்ளியில் வந்து படித்தோம்னா நமக்குள்ள ஒரு மனித ஒழுக்கம், மனித பண், மனித நேயம் எல்லாம் வளரும். அது போக வந்து நானும் வந்து இப்போ வந்து பார்த்ததுலேருந்து இந்த அஞ்சு வருஷமாக வந்து ஐயாவோட அர்ப்பணிப்பு வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து மிகவும் இருக்குது. அவருக்கு ஐயாவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப முதல் நன்றியை சொல்லுவோம், இறைவனுக்கும் நன்றியை சொல்லுவோம். இந்த பள்ளியில் நடக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து தாய் தகப்பன் வந்து அந்த பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, அந்த தாய் ஒன்று தாய் பார்ப்பாங்க, இல்லாட்டி தகப்பன் பார்ப்பாங்க. அரசு பணியில் இருந்தால் யாராவது ஒருத்தர் விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி பாட்டி தாத்தாட்ட கூட விட்டு போயிடுவாங்க. ஒட்டுமொத்த அப்பா அம்மா தாத்தா பாட்டி அனைத்து குணங்களையும் ஒருங்கிணைந்து ஐயாவோட உருவத்தில் இருக்குது. அதே போல் நம்ம ஆசிரியர்களும் இந்த குழந்தைகளை வந்து நல்லா பராமரித்து பெற்றோர்களை பூரா பார்த்துக்கிறவங்க. ரொம்ப நேரம் பேசலை, ஏன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து புரியுதா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு இனிமேலே தான் தெரியும், என்னை மாதிரி வளர்ந்து வரும்போதே தெரியும் இந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம படித்ததுக்கு எவ்வளோ பெருமைன்றதை. அந்த பெருமையை சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ரொம்ப அனைவரையும் வருக வருக என வர வருகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ அனைவரும் மீண்டுமாக கரவொலி எழுப்பி இரு தலைவர்களுக்கும் கரவொலி மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.